நம்ம தல அஜித் இல்லை ஏகே அஜித் நடித்து தீபாவளிக்கு வெளியே வந்த படங்கள்லாம் என்னென்ன, அந்த படங்களோட வெற்றி நிலவரங்கள்லாம் என்னென்னன்றதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம அஜித்துக்கு வந்து முதல்ல தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாம் வருஷம் வெளிவந்த பவித்ரா படம் தான். இந்த பவித்ரா படத்தில் அஜித் வந்து ஆரம்பத்தில் பிகினிங்ல பெரிய கேரக்டரோட சொல்ல முடியாது. இருந்தாலும் தலையோட முதல் தீபாவளி படம்னா அது இந்த பவித்ரா தான். ஸோ இந்த படம் தேட்டர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆவரேஜ்னு வச்சுக்கலாம். ஏன்னா ரொம்ப சின்ன பட்ஜெட் படமாக தான் வந்தது. அடுத்து தலைக்கு தீபாவளிக்கு வந்த படம்னு கேட்டீங்கன்னா அது ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷம் வந்த வில்லன் படம் தான். ஆக்சுவலி இல்ல சோலோ ஹீரோ, அது மட்டும் இல்லாமல் டூயல் ரோலே நடிச்சாரு. ஸோ இந்த வில்லன் படம் நம்ம தலைக்கு பார்க்க போனா இதுதாங்க அது ஹீரோல முதல் படம் சொல்லணும். இந்த முதல் படமே தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் செம ஹிட்டாகி இருக்கு. அதுவும் ஒரு மிகப்பெரிய கிளாஸ்ல வந்து ஒரு செம பர்ஃபார்மன்ஸ் கொடுத்த படம் தான் சொல்லணும் நம்ம அஜித்துக்கு வில்லன் படம். இந்த தீபாவளிக்கு சம வெற்றியை பார்த்த நம்ம தல அஜித் அடுத்த வருஷமும் ரெண்டாயிரத்தி மூணாவது வருஷமே ஆஞ்சநேயா படத்தை ரிலீஸ் பண்றாரு. இந்த ஆஞ்சநேயா படம் வேற லெவல் செம எதிர்பார்ப்புல வந்த படம் தான் சொல்லணும். ஆனா படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமே செம ஃபெயிலியர் பர்ஃபார்மன்ஸ் தான் இருந்தது. தேட்டரிகள் ஐம்பது நாள்லாம் போஸ்ட் ஓட்டிருப்பாங்க. ஆனா செம நெகட்டிவ் ரிவ்யூ, அது மட்டும் இல்லாமல் தேட்டரிகள் பர்ஃபார்மன்ஸ்ல ஸோ ஒரு ஃப்ளாப்ன்றதை தாண்டி டிசாஸ்டர் அப்படின்னு கூட சொல்லலாம் இந்த ஆஞ்சநேயா படத்தை தேட்டரிகளை பொறுத்த வரைக்கும். ஆக்சுவலி இந்த வருஷம் ஃப்ளாப் கொடுத்துட்டா கூட அடுத்த வருஷம் வெற்றியோட வரன்ற மாதிரி, அடுத்த வருஷம் மறுபடியும் வில்லன்ல டபுள் ஆக்ஷன்ல வந்த மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி நாலாம் வருஷத்துலையும் டபுள் ஆக்ஷன்ல வராரு அட்டகாசம்ன்ற படத்துல. இந்த அட்டகாசம் வில்லன் அளவோட பெருசா இருக்கும் தான் எதிர்பார்த்து வந்தாரு. ஏன்னா வெற்றி கூட்டணி சரண் கூட வேற இருக்காரு. பட் இந்த அட்டகாசம் படம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஹிட்டுங்கிறது தான் நம்ம பெருசாக பேச முடியும். அதுக்கு மேலே வந்து ஹிட் வெற்றி சொல்ற அளவுக்கு இந்த அட்டகாசம் தேட்டரிகளை பெருசாக போகல. ஆனால் நூறு நாள் போஸ்டர்லாம் ஒட்டியிருப்பாங்க. ஆக்சுவலி சூப்பர் ஹிட் ரேஞ்சு சொல்லலாம் மேக்ஸிமம். ஏன்னா வில்லனெல்லாம் கம்பேர் பண்ணும்போது அட்டகாசம் எங்கேயோ தூக்கி சாப்பிட்டுன்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் படம் ரிலீஸ் ஆகி ஓடினதுக்கு அப்புறம் தான் தெரியும் வில்லன் எங்கேயோ இருங்க, அட்டகாசம் அது கிட்ட வரதெல்லாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. நெக்ஸ்ட் வருஷம் படங்களே பெருசாக இல்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி ஆறாம் வருஷம் வரலாறுல டபுள் ஆக்ஷன்லடா த்ரிபிள் ஆக்ஷன்ல வரும்னு சொல்லிட்டு வந்தாரு. ஆக்சுவலி அந்த த்ரிபிள் ஆக்ஷன் ரொம்பவே நல்லா ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா வரலாறு படம் வந்து அந்த தீபாவளிக்கு நிறைய படங்கள் வந்திருந்தாலும் எல்லா படத்தையும் ஓவர்டேக் பண்ணி இந்த வரலாறு செம்ம வேற லெவல் ஹிட் ஆச்சு. ஆக்சுவலி நம்ம தல அஜித் நடித்த முதல் ட்ரிபிள் ஆக்ஷன் படம் மட்டும் இல்லாமல் ஒரே ஒரு ட்ரிபிள் ஆக்ஷன் படம் அவர் கெரியரில் இதாண்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ஒரு படம் வந்து ஒரு மிகப்பெரிய வேற லெவல் வெற்றியை நம்ம தலைக்கு அந்த தீபாவளி கொடுத்த படம். அப்படி இருந்தும் அடுத்த வருஷம் படம் வராம அதுக்கு அடுத்து ரெண்டாயிரத்தி எட்டாம் வருஷம் தான் ஏகன் ரிலீஸ் ஆகுது. இந்த ஏகன் படத்துக்கு வந்து நல்ல எதிர்பார்ப்பு. எந்த பெரிய ஹீரோ படங்கள் ஆக்சுவலி ரொம்ப சின்ன படம் ஏதோ வந்தது. அப்புறம் சேவல் படம் தான் கூட வந்திருக்கும். ஆனால் இந்த ஏகன் வந்து அவ்வளோ சோலோ பர்ஃபார்மன்ஸ்ல வந்து கூட தேட்டரில் ஓரளவுக்கு ரொம்பவே நார்மலான ஒரு விஷயம் தான் கிடைச்சது. ஆனால் நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன், படங்கள் இல்லாதனால ரெண்டு மாதம் வரைக்கும் நிறைய தேட்டர்கள் இந்த படம் ஓடி இருக்கும்னு சொல்லி. இனிமேல் நம்ம இட்டு வெட்டிக்காக பார்க்க போனீங்கன்னா நிறைய பேர் ஃப்ளாப்லாம் சொன்னாலும் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு ஆவரேஜ் தருவேன். ஏன்னா நீங்கள் தேட்டரில் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த டைமில் எந்த படமும் ஓடி இருக்காது. தேட்டர்லாம் ஓட்டணும்னா வேறு என்ன படம் வச்சு ஓட்டுறது, ஏகனை வச்சு தான் ஓட்டிட்டு இருந்தாங்க. இந்த ரெண்டாயிரத்தி எட்டுலேயும் வந்து கண்டிப்பாக இதை ஒரு பெரிய வெற்றியே சொல்ல முடியாது, சின்ன வெற்றி கூட கிடையாது, நார்மல் தான். அதனால அஞ்சு வருஷத்துக்கு தீபாவளி படமே தரலன்னா பார்த்துங்களேன். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் வருஷம் தான் ஆரம்பம் ரிலீஸ் ஆகுது. இந்த ஆரம்பம் வரமெல்லாம் தலை படங்கள் கொடுக்கறத ரொம்பவே கம்மி பண்ணிட்டாரு. அவரோட ரேஞ்சும் வேற லெவலில் போயிருந்தது.
ஸோ அதுக்கேற்ற அளவுக்கு இந்த படத்துலையும் சமமாக ஒரு கேரக்டர் எடுத்தது மட்டும் இல்லாமல் நல்ல மாஸ் சென்ஸும் வச்சு இந்த ஆரம்பம் வந்து நல்ல ஒரு சூப்பர் ஹிட் ஆச்சுட்டே சொல்லலாம். தேட்டருக்கையில் நூறு நாள் கிட்டலாம் ஓடி இந்த டைமில் நூறு நாள் ஓடுறது ஒரு பெரிய விஷயம் தான். பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ். ஸோ நம்ம தலைக்கு இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாம் வருஷம் தீபாவளி ஒரு நல்ல வெற்றி கிடைச்சது. ஆனாலும் அடுத்த வருஷம் படம் கொடுக்காம அதுக்கு அடுத்த வருஷம் தான் வேதாளம்ன்ற படம் வருது, ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் வருஷம். இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே டபுள் ஆக்ஷனா ட்ரிபிள் ஆக்ஷனான்ற மாதிரிலாம் நிறைய விஷயம் பார்த்து, ஏன்னா வந்துருக்கல வில்லன் வரலாறு அந்த மாதிரிலாம் வந்து நிறைய விஷயங்களை வந்து கியூரியாசிட்டி பண்ணி கடைசியில் சிங்கிள் ஆக்ஷன் தான் டபுள் லுக்கில் வந்து வேற லெவலில் செமையாக மிரட்டி எடுத்துருப்பாரு தான் சொல்லணும். ஸோ வேதாளம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஃப்ளட்டு கிட்டலாம் வந்திருந்தா கூட அந்த இதுலேயும் ஒரு நூறு நாளைக்கிட்ட நல்லாவே தேட்டருக்கில் ரொம்ப நல்ல மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃபீஸோட ஒரு சம வெற்றியான படம். ஸோ இந்த தீபாவளிக்கு வேறு வேற லெவல் மிகப்பெரிய வெற்றி கொடுத்த நம்ம அஜித் அதுக்கப்புறம் எட்டு வருஷம் ஆயிடுச்சு, இன்னி வரைக்கும் தீபாவளிக்கு ஒரு படம் தரல. ஆனால் ஒன்பதாவது வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆக்சுவலி விடாமுயற்சி வரும்ட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக அந்த தீபாவளியை தான் அவங்க லாக் பண்ணுவாங்கன்னு தோணுது. பார்ப்போம் கூடிய சீக்கிரம் என்ன டேட்டை லாக் பண்ணுறாங்க விடாமுயற்சி அப்படின்ட்டு. இது வரைக்கும் நம்ம தலைக்கு வந்து தீபாவளிக்கு ஒரு எட்டு படங்கள் வந்திருக்கு. இந்த எட்டு படங்களை வந்து ஏழு படங்களை வந்து கண்டிப்பாக ஒரு ஹீரோ ரேஞ்ச் எடுத்துட்டாரு. இதுல ஒரு மூணு படங்கள் வந்து பிளாக் பஸ்டர்னே சொல்லலாம். வில்லன், வரலாறு, வேதாளம் சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஓவராலா இருக்கிற அந்த அஞ்சு படங்கள்ல ஒரு படம் மிகப்பெரிய ஃபிளாப்னாலும் ரெண்டு படம் ஆவரேஜ், இன்னும் சூப்பர் ஹிட் சூப்பர் ஹிட்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு இந்த எட்டு படங்களே வந்து வெற்றியின் அளவுன்றது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம தலையோட கெரியர்ல எடுத்து பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். நம்ம தலையை பொறுத்த வரைக்கும் அவரோட ஒட்டுமொத்த ஃபிலிமோகிராஃபில சூப்பர் ஹிட் ரேஞ்ச் அப்படின்ற அளவுக்கு இருந்திருக்கு அந்த தீபாவளி ஃபெஸ்டிவலில் நம்ம தலையோட வெற்றி படங்கள் ரேஞ்சுன்னு பார்க்கும் பொழுது.